லீக் ஆகுதா? இதெல்லாம் இல்லையே, இவ்வளோ நேரம் இல்லையே, இதுக்குள்ளே வர மாதிரி ஆயிடுச்சு.
Good morning. வழக்கம் போல் என்னோட நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு இறங்கிட்டாங்க. இதோ இறங்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி லேட்டு, யூஸ்வலாக 6:30 அந்த மாதிரி இறங்குவாங்க. இன்றைக்கி 7:15 ஆயிடுச்சு. என்னால் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஹஸ்பண்ட் ஓகேன்னுட்டாங்க. என்னோடய பையனை பாருங்கள், சியான் சியான் பார்த்துட்டு இருக்கார். அவர் சீரியஸாக பார்த்துட்டு இருக்காரு அவரோட சீரியலு. ஸோ அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன். பாப்பா வந்து கீழே இருக்காங்க, அவங்க படுத்துட்டு அவங்க விளையாடுறாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கிச்சனில் வந்து ஃபுட்டு ரெடி பண்ண முடியும் லஞ்சுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது அவ்வளோதான். இன்றைக்கி வந்து லேட் ஆயிடுச்சு எல்லாமே. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், ஒன் சைடு படுத்ததுனால என்னவோ தெரியல, கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. அதனால் எல்லாமே லேட் ஆகுது. பப்படம் பாக்ஸ் எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் பப்படம் ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ இல்லை. இன்றைக்கி வந்துட்டு நான் பிரிஞ்சி தான் பண்ணுறேன். ஸோ பேக் டு பேக் அப்படியே க்ளீனிங் அது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் விசில் வந்துடும். ஒரு விசில் வந்தால் போதும். அரிசி போனி அரிசின்றதுனால ஒரு விசிலில் வெந்துடும். பிரிஞ்சி பண்ணியிருக்கேன் நான், வெஜ் பிரிஞ்சி. விசிலெல்லாம் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு விசில் தான் விட்டுருக்கேன், கரெக்டாக இருக்கும். சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆற வச்சு பையனுக்கு கொடுக்கணும். இது பாருங்கள், அப்பளம் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்பளம் பொரிக்கிறதுக்கு வானலில் எண்ணெயும் வச்சுட்டேன். நல்லா சூடாக இருக்குது. பையனுக்கு கொடுக்கணும். அவர் ஹைடி பார்த்துட்டு இருக்காரு, சுட்டி டிவி. கிச்சனுக்கு வரும்போதே டைம் பார்த்தீங்கன்னா 12:30. ஏன்னா ரெண்டு பேபிஸுமே நான் தான் பார்த்துக்கணுங்களா, ரெண்டுமே குட்டீஸ்ன்னும் போது ஸோ அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு பேபி தூங்கினா தான் என்னால் ஒர்க்கே பண்ண முடியும். வானம் மூடிக்கிட்டு வருதுங்களா, அதனால் குடு குடு குடுன்னு வந்திருக்கேன். எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க பக்கத்து வீட்டு ஆண்டி, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு.
எப்படி பாதி வந்து இருட்டிட்டு வருது பாருங்க. என்ன ஒரு 5 நிமிஷத்தில் மழை கொட்டு கொட்டு கொட்ட போகுது. நாங்கெல்லாம் சொல்லலை தூரப்படுது. நாங்கெல்லாம் சயின்டிஸ்ட். சாரல் படுது. அதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துடணும். என்னோடய பையன், நான் பெருக்கிக்கிட்டே இருந்தேன், வானம் இருட்டிக்கிட்டு வருது சொல்லிட்டு நான் குடு குடுன்னு தொடப்பத்தை போட்டு ஓடி வந்துட்டேன். அந்த கேப்பில் என் பையன் தொடப்பத்தை தூக்கிட்டு வராரு. வானம் நல்லா இருட்டிக்கிச்சு. மணி பார்த்தீங்கன்னா 3:30 தான் ஆகுது. யாராவது 3:30 தான் நம்புவாங்களா பாருங்களேன் எப்படி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். கடைக்காரன் நான் கடையை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு 4, 4:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவார். நல்லா காற்று இருக்குது. என் பையன் பயந்துட்டு ஓடிட்டான். எங்கடா ஜஸ்ட்டு மிஸ்ஸு துணி எடுத்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் துணி நனைஞ்சிருக்கும். நான் பெருக்கிட்டு வந்து எடுக்கலாம்னு தான் நினச்சேன். அதுக்குள்ள ஒரு பச்சி சொல்லிடுச்சு, ஒழுங்காக போய் எடுன்னு. இது மணி இன்னும் 4 கூட ஆகலை. மழை, நல்ல மழை, வெளியில இருட்டிக்கிச்சு. நான் காலையிலே சொல்லியிருக்கேன், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஒன் சைடு படுத்ததுனால கழுத்து சுளுக்கிருக்கு, பாடி ஷேக் பண்ண முடியல. அதனால ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஹஸ்பண்டும் நானும் பாப்பா வந்திருக்கோம். பையன் பக்கத்து வீட்டில் இருக்காங்க. பாப்பா என்னோடய மடியில் உட்காந்துட்டு இருக்காங்க.
டாக்டரை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். டாக்டர் இன்னும் வரவே இல்லை. ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஆஃபீஸ் கால்ஸ் வந்துட்டு இருக்கா, அதனால் அவர் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்க சின்ன கிளினிக்கே வந்துட்டோம். ஏன்னா பையன் வந்துட்டு ஆப்போசிட் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம். அவர் அங்கே ட்ராயிங் வரைகிறாரு, பிஸியாக இருக்கிறதுனால நாங்கள் பக்கம் தானேன்னு சொல்லிட்டு இங்கே கிளினிக் வந்துட்டோம். ஒரு இன்ஜெக்ஷன் பின்ன டேப்லெட் கொடுத்தாங்க. ஸோ சீக்கிரமாகவே போயிட்டோம் நாங்கள். பையனை பக்கத்து வீட்டில் விட்டுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ கூப்பிட்டுட்டு போகலான்னு வரேன். அது அவங்க வீடு. இனிமேல் தான் ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். மணி 7 ஆயிடுச்சு. நாங்கள் 6:30க்கு ஹாஸ்பிட்டல் போனோம். 7 மணிக்கெலாம் வந்துட்டோம் நாங்கள். பையன் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, போய் சைலண்ட்டாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டி சொன்னாங்க. அவன் ட்ராயிங் பண்ணிவிட்டு செம்ம பிஸியாக இருக்கான் பாரும்மா அப்படின்ட்டு. வாங்க காட்டுறேன் என் பையன் எவ்வளோ பிஸியாக இருக்காருன்னுட்டு. பாருங்கள், என் பையன் அங்கே ட்ராயிங்கு செம்ம பிஸி. ஆன்ட்டி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாமே. சேஸ் பண்ணுறாங்க அவரை.
சூப்பர். எப்படி சொல்ல சூப்பர் பட்டு சூப்பர். இங்க பார், எப்படி சொல்ல, இங்க பார். பட்டுமா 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 சூப்பர்.
அவருக்குன்னு ஒரு சேரு, டேபிளு பாருங்கள் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு அவர் பத்திரமா பார்த்துன்னு இருக்காங்க. ஆன்ட்டி வீட்டில் இது வந்துட்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல விளக்கேற்றி இருக்காங்க, கத்தாழை. இது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. நல்லா சூப்பராக வச்சுருக்காங்களா. நமக்கும் கிட்ஸ் எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க ஸ்கூல் போயிட்டதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது நம்மளும் இந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணணும்.
லீக் ஆகுது நீ பேனா.
லீக் ஆகுதா? அதான் இத்தனை நாள் இல்லையே, இவ்வளவு நேரம் இல்லையே, கிளிக்கின்னு தானே இருந்தான்.
இவங்களுக்கு என்னோடய பசங்கன்னா உயிர். அதுவும் இவர் வயிற்றுல இருக்கும்போது பார்த்து பார்த்து சமைச்சு சமைச்சுலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னை ஸ்டெப்ஸு கூட இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இவர் வயிற்றுல இருந்தப்போ. இவருன்னா அவங்களுக்கு உயிர். பாருங்கள் என்னெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கன்னுட்டு.
வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஆயிடுச்சு.
இதுக்கு மேலெல்லாம் விளையாக்கி தர முடியாதுடா. இந்த மாதம் ப்ரொவிஷன் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தாங்க, அதுதான் இப்போ வந்துச்சு. சரி சொல்லிவிட்டு நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். ஒவ்வொன்றா அவர் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. லிஸ்ட்டில் வந்து 40 ஐட்டம்ஸு.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த அண்ணா வந்துட்டு டைம் ஆயிடுச்சுங்களா, அதனால ஸ்பீடாக எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவர் இன்னும் நிறைய டெலிவரி பண்ணணுமா இதே ஸ்ட்ரீட்டில், அதனால் வேக வேகமாக அந்த அண்ணா எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் வச்சுட்டு போங்க ஜி, நாங்கள் பார்த்துக்குறோம் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் சொல்லிட்டாங்க. இவர் வேகமாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்துட்டு போட்ட ப்ரொவிஷன் தான் இது. ஹார்பிக், மைசூர் சாண்டல் இன்னொரு இது இருக்குது. மொத்தம் 40 ஐட்டம்ஸ். நாங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, என்ன இவ்வளோ ஆயில் ஐட்டம்ஸ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நாங்கள் போடலையே அப்படின்னு சொன்னோம். அவர் சொன்னார், இல்லை இதெல்லாம் உங்களோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் அங்கேயே கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் பார்த்தா வேற ஒருத்தவங்களுக்கு போட்டு ஆர்டராக மாற்றி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க போல இருக்கு. ஹஸ்பண்ட் கன்ஃபியூஸ்டாக உட்காந்துட்டு பார்த்துட்டே இருந்தாங்க.
38.
இவங்க கொடுத்துட்டு வேகமாக கிளம்பி போயிட்டாங்க.
ஏழு டெலிவரி பண்ணுறது.
அப்புறமா லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
ஹஸ்பண்ட் அதை தான் அவங்க கிட்ட சொல்லுறாங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாமே போட்ட ஆர்டர்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் 8 லிட்ரு ஆயில் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம போடவே இல்லை. அவர் செம்ம ஷாக், 8 லிட்டர் ஆயில் வச்சுட்டு நான் என்னய்யா பண்ண போகிறேன் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை, அப்புறம் பென்னாயிலு, இதில் பாதி ஐட்டம்ஸ் நம்ம போட்டது. ஆக்சுவலி என்னென்னா மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் கால் பண்ணி வர வச்சுட்டோம் அந்த அண்ணாவை. ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு அவங்க வர்றதுக்கு. அதுக்கப்புறம் செக் பண்ணுறாங்க என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு சொல்லிட்டு அவர் தான் எடுத்து வைக்கிறாரு. வேறு ஒரு பாக்ஸில் பாதி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இவங்க வைக்கும்போது மாற்றி வச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் ஐட்டம்ஸ் கரெக்டாகவும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் மாறி வந்திருக்கு. அதான் ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாமே செக் பண்ணி எடுத்து அவருக்கு என்ன தேவையோ எடுத்து வைக்கிறாரு.
இதெல்லாம் எதுவும் இல்லையா ப்ரோ?
இது நான் போடல, இவ்வளோ பெருசு பாத்திரம் கழுவு.
சாரி, மாறி வந்துருச்சு. ஒரு நம்பர்ல மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதுல ரெண்டு நம்பர்.
இவ்வளோ யாரும் வாங்க மாட்டேங்கிறா போல பாத்திரம் கழுவுறது. அவன் ஹோட்டலுக்கு எதுனா யூஸ் பண்ணுறாங்களா என்ன?
அதான் பாருங்க, ஒரு நம்பர்ல மிஸ் ஆயிடுச்சு.
ஓ,
எவ்வளோ தூரம் போயிட்டீங்க அண்ணா?
இதெல்லாம் பக்கத்துல தான். நாங்கள் புதுசு பொறுத்துக்கு
இல்லை, நான் என்னையே பார்த்தோன்னே டவுட் ஆகி போச்சு. உள்ள என்ன நான் என்ன ஹோட்டலுக்கு வாங்க, ஹோட்டலுக்கா எவ்வளோ ஆடுது?
தெரில அப்படின்ட்டு ஹோமுக்கு தான் டெலிவரி பண்ணியிருக்கோம். இதில் எத்தனை பொருள் இருக்குன்னு இன்னைக்கு?
40 ரூபா தான் இருக்கும் பாருங்க.
40ஆ?
எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கணக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால 1க்கு 2 தடவை நாங்கள் வந்துட்டு பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கா நாங்கள் செக் பண்ணிக்கிட்டு அந்த அண்ணனுக்கும் செக் பண்ணி அப்புறம் ஒரு வழியாக முடிஞ்சுது. எப்பவுமே வந்து டெலிவரி பண்ண வராங்கன்னா நைட் டைமில் வராங்க. ஸோ அது 2 பேருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் தெரியல, எப்பவுமே நைட் டைமில் தான் வந்து டெலிவரி பண்ணிட்டு போகிறாரு அந்த அண்ணா.
இந்த 9 பையன்.
ஆ ஆ ஹலோ, இதுவும் எந்த இது?
என்னெல்லாம் ஆர்டர் போட்டிருக்காங்கன்னுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதுவும் இருக்குன்னு அந்த அண்ணா சொல்லி எடுத்து காட்டுறாங்க. ஹஸ்பண்ட் தான் ஒன்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க, ட்ரெஸ்ஸு பாருங்கள், ஹஸ்பண்ட் மறுபடியும் என்ன கலர் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு. சேம் கிரே பிளாக் இந்த மாதிரி தான் அவர் மெரூன் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இது புதுசு பிளாக்கு. ஆக்சுவலி அவர் கேட்ட பிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கலர் வச்சுருப்பாங்க. அவருக்கு ஒரு 3-4 கலர் தான் பிடிச்சிருக்கு, அதை மட்டும்தான் எடுப்பாங்க. அதனால தான் வந்துட்டு எல்லாருமே அப்படி கேட்குறீங்க. நானும் கேட்டுட்டேன், மாமியாரும் சொல்லிட்டாங்க. பட் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவருக்கு என்ன வேணுன்றதுல அவர் தெளிவாக இருக்கார். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை தான் செய்வாங்க. இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸு பிளாக் இப்போ தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ணது. இந்த 2 டிஷர்ட்டுமே இப்போ வாங்கினது புதுசு. அதை போட்டு பார்த்தாங்க ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கான்னுட்டு.
என்னது?
ஆ.